இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ சின்ன பார்சலாக வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு தொட்டல் தான். எப்படியோ இவ்வளோ நாள் வந்து இங்கே கொஞ்சம் வந்து கீழேயே படுக்க வச்சுட்டு இருந்தோம். ஆனால் அவன் வந்து காலையில் நேரம்லாம் சரியாக தூங்கவே மாட்டேன்ட்டான். இது இங்கே வந்ததுமே கொஞ்ச நாள்ல வாங்கினோம். ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து தொட்டல் போடுற கான்செப்ட் இங்கே நார்த் இந்தியாவிலே கிடையாது. மேலே வந்து ஹூக்கும் இல்லை. அது இல்லாமல் எங்கள் வீட்டு ஜன்னல் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அங்கே அந்த ஜன்னலில் மாட்டுவோம்ல, அந்த தொட்டலும் போட முடியாது. அதனால என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன யோசிச்சோம்னா, இந்த பால்கனில எல்லாம் ஒரு ஸ்விங் போடுவாங்க தெரியுமா, ஒரு ஸ்டாண்டோட அப்படி மேலே ஸ்விங் ஆட் இருக்கும்ல, அது வாங்கிட்டு அந்த ஸ்விங்கை கழட்டிட்டு அதுக்கு பதிலாக நம்ம தொட்டல் துணியை அதுல மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் அதை ஆர்டர் போட்டுட்டோம். அப்புறம் தான் திடீர்னு பார்த்தா நம்ம தான் ஏதோ ஒன்று ஷாப்பிங் பண்றதுக்கு பார்த்துட்டு இருந்தோம்னா உடனே நம்மளோட ஃபேஸ்புக் எல்லாத்துலயுமே அந்த ஆடா வந்துட்டு இருக்கும். அப்படிதான் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட்க்கு வந்து திடீர்னு இந்த தொட்டல் வந்து அவருக்கு ஆடு காமிச்சிருக்குது. உடனே பரவாயில்ல இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை கேன்சல் பண்ணிட்டு ரெண்டாவது நாங்கள் இதை ஆர்டர் போட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த எல் ஷேப்ல ரெண்டு ராட் ஆட்டை கொடுத்துருந்தாங்க. அந்த ரெண்டே வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு பக்கம் ரெண்டே ஜாயின் பண்ணிக்கணும், இன்னொரு பக்கம் வந்து ரெண்டே ஜாயின் பண்ணிக்கணும். மொத்தமா நாலு கொடுத்தாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா லைட்டா வளைஞ்சிருந்துச்சு, அது உள்ள போக மாட்டேன்ருச்சு. அந்த ஒரு கிளிப்பு மாதிரி இருக்கும், அதை லைட்டா ப்ரெஸ் பண்ணி உள்ள தள்ளினோம்னா போயிடுது. ஸோ அது ரெண்டே வந்து அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி பா ஷேப்ல கிடைக்கும். அடுத்து இந்த ஏ ஷேப்ல இருக்குதுல்ல, இதை வந்து அந்த பா ஷேப்ல நம்ம ரெடி பண்ணோம்ல, அதுல வந்து ரெண்டு பக்கம் இந்த மாதிரி நான் மாட்டுறேன் பாருங்களேன், அந்த மாதிரி மாட்டிடணும். ரெண்டு பக்கம் மாட்டிட்டோம்னாலே ஆல்மோஸ்ட் வந்து தொட்டல் முடிஞ்சுது. மேலே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ராடு கொடுத்துருந்தாங்க.